அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தலைவிதி மாறும் நேரமாக 14/1/2024 முதல் 20/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக எவையெல்லாம் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. வாரத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் அதற்கு பிறகு 9, 10, 11 ஆகிய இடங்களில் மாறுகிறார். மேலும் இந்த வாரத்தின் இறுதியில் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே வாரத்தின் துவக்கத்தில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் கூட கடகராசிக்காரர்கள் அந்த தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு வாரத்தின் துவக்கத்தில், அதாவது 14ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் அதீதமாக தேவைப்படுகிறது. ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் இருப்பதால் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. பண்டிகையாக இருப்பதால் பலருடன் பழக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படும். எனவே தேவையில்லாத மனஸ்தாபத்தையும் மனக்கோபத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டாம். மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாலே பல சங்கடங்கள் நீங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை ராசியின் அதிபதியான சந்திரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமத்திற்கு பிறகு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடிய நிறைந்த அமைப்பில் ராசியின் அதிபதி சஞ்சரிக்கிறார். எனவே சில விஷயங்கள்ல அலைச்சல் இல்லாமல் காரிய தடைகள் இல்லாமல் மிக சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக 6லிருந்து 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சூரியன் 7ஆம் இடத்திற்கு வருவது கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். ஆனால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதனின் இனிமையை சுவைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமையப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் 15ஆம் தேதி முதல் 7ஆம் இடத்தில் நுழையக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனின் அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமையும் போது இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. சுக்கிரன் 19ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5லிருந்து 6ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. 6ஆம் இடத்தில் ஏற்கனவே செவ்வாய் மற்றும் புதன் சஞ்சரிக்கின்றனர். அவர்களுடன் இணைந்து சுக்கிரனும் சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கி சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட அவர் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் இந்த 6ஆம் இடத்தில் இருந்தாலும் அபரிவிதமான மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க.
எனவே இந்த தருணத்தில் பல காரிய தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மங்களகாரகன் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளின் மீதும் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் சுப பார்வை இந்த மூன்று கிரக நிலைகளுக்கும் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் கிடைப்பதால் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுகிறது. நிச்சயமாக சுக்கிரனினால் ஏற்படக்கூடிய பல தோஷங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வருமானம் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை எளிதில் அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிக தெளிவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அதீத கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறதுங்க. அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முதல் வாரத்தில் மிகவும் வலுவாக ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் செவ்வாயினுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருப்பதால் பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் தங்கு தடையின்றி செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது மிக விரைவில் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு பல வகையான சிரமங்கள் விலகி புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் ஆறில் இருப்பது கல்வி ரீதியாக சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு ஜீவனஸ்தானத்திலும் சுக்கிரன் ஆறில் இருப்பதும் பெரிய அளவிற்கு நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அடிக்கடி சில நேரங்களில் தலைவலியும் சற்று அலைச்சலும் சின்ன சின்ன சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் பெண்மணிகளுக்கு மிக முக்கியமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க சனி. அஷ்டம சனியால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை என்றாலும் கூட சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் தனித்து செய்வதை விட கூட்டு முயற்சியாக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையாகவும் நிதானத்துடனும் செய்து முடிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் மன நிம்மதி பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் செய்ய வேண்டாம். உத்தியோகம், தொழில் ரீதியான எந்த பணியாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலே அல்லது நீங்களோ செய்து முடிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படும். நிதி நிறுவனங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பண ரீதியாக சில பற்றாக்குறைகள் ஏற்பட்டாலும் அவற்றை எதிர்கொண்டு மீண்டு வருவதற்கான நல்ல பல செய்திகள் கிடைக்கும் நேரமாக நிச்சயமாக அமையும். ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. சந்தை நிலவரம் சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் சனி சாதகமற்று இருந்தாலும் குரு மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே தொழில் ரீதியாக மிக அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உருவாகும். அதைவிட நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 9இல் இருக்கிறார். மோட்ச கரகரான கேது 3இல் இருக்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு தடையிடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தையும் விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நிச்சயமாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. எனவேதான் இந்த தருணத்தில் பல காரிய தடைகள் அகன்று நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த பொங்கல் பண்டிகையை உற்றார் உறவினர்களுடன் இணைந்து மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுங்கள். அப்படி கொண்டாடுவதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். மேலும் பல மடங்கு நன்மை நிறைந்து கிடைக்கும். பல வழிகளில் புதிய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மாறும்.